மங்களூர் ஒன்றியம் பகுதிகளில் மாண்புமிகு அமைச்சர் சி.வே. கணேசன் மக்கள் குறைகளை தீர்த்தார். கடலூர் மாவட்டம் திட்டக்குடி சட்டமன்ற தொகுதி மங்களூர் வடக்கு ஒன்றியம் பகுதிகளான ஜா ஏந்தல், கீழ் ஒரத்தூர், மாங்குளம், அரசன்குடி, எஸ். நாரையூர் ஆகிய ஊராட்சிகளில் கழக கடலூர் மேற்கு மாவட்ட செயலாளர், மாண்புமிகு தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி.வே. கணேசன் அவர்கள் பொதுமக்களிடம் குறைகளை கேட்டறிந்து மனுக்களை பெற்றுக்கொண்டார். உடனடியாக துறை சார்ந்த அரசு அதிகாரிகளை அழைத்து பொதுமக்களின் கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என அறிவுறுத்தினார். பின்னர் பொதுமக்கள் முகமலர்ச்சியோடு மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு தனது நன்றிகளை தெரிவித்தனர். இதில் துறை சார்ந்த அரசு அதிகாரிகள் மற்றும் கழக நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டனர்.
2 கிலோமீட்டர் ரோடு ஜாயேந்தல்ல இருந்து மாளிகைப்பட்டு போறதுக்கு பணம் கொடுத்தாச்சு. அது இன்னைக்கு நம்ம அந்த வேலையை ஆரம்பிக்கிறோம். இன்னும் ஒரு மாத காலத்துல அந்த வேலையை ரோடு உங்களுக்கு தார் ரோடு போட்டு முடிக்கப்படும் என்பதை நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அதுக்கு அடுத்தது இந்த ரோடு பார்க்க முக்கியம் இல்ல, அது என்ன குட்டை, சூரப்பண்டாரம் குட்டை அப்படின்னு ஒரு அந்த குட்டை வழியா ஒரு ரோடு போகுது. அந்த ரோடை தான் நாங்க கேட்டோம், நீ இந்த ரோடை போட்டீங்கன்னு சொன்னாங்க. இப்ப அவர் எங்க நம்ம பிரபாகரன் எவ்வளவு நாள்ல போடுவாங்க அந்த ரோட? ஒரு மாசத்துல இப்ப அந்த 2 கிலோமீட்டர் ரோடு நம்ம ஜாயந்தல்ல இருந்து மாளிகைப்பட்டு ரோடு ஒரு மாசத்துல போட்டுருவாங்க. அதுக்கு பிறகு இப்ப சூரப்பண்டாரம் குட்டைக்கும் ரோடு போடுறது, அந்த ரோடு எழுதி கொடுத்துட்டேன். அது இன்னும் ஒரு 10 நாள்ல இதே மாதிரி வந்து அதையும் ஸ்டார்ட் பண்ணுவோம். அந்த ரோடும் ஒரு மாசத்துல 2 ரோடும் போடப்படும் என்பதை நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.